மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய என்னால் கொண்டு வரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்ப்புக்கான விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். அதில் யானைகளை குறித்தும் பன்றிகளை குறித்தும் செய்திகள் பதிலறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்றிய அரசினால் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் காரணமாக பன்றிகளுடைய உயிரை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழக வனத்துறைக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் இருந்தாலும், எனக்கு முன்னால் பேசிய மாண்புமிகு உறுப்பினர்கள் அவர்கள் குறிப்பிட்டது போல் இந்த காற்று பன்றிகள் தனியாக மனிதர்கள் மாட்டிக்கொண்டாலே அவர்களை குத்தி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மூர்க்கமான குணம் கொண்டவை இயற்கையாகவே. இன்றைக்கு பரவலாக இனப்பெருக்கத்தினூடாக பல்வேறு விவசாய நிலங்களில் இது போன்று அது குட்டிகளை போட்டு பெரும் எண்ணிக்கையிலாக பரவலாக இருந்து வருகிறது. முற்றுமுதலுமான பயிர் வகைகளை, அதுவும் குறிப்பாக கிழங்கு பயிர் வகைகளை எல்லாம் பெரும் அளவில் ஏக்கர் கணக்கில் மிகப்பெரிய சேதத்தை அதை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். வனவிலங்குகளை பொறுத்த வரையில் யானைகள் இன்றைக்கு யானைகள் வழித்தடங்கள் இன்றைக்கு அழிக்கப்பட்டு வன உயிர்களுடைய அவர்களுடைய ஜோன் என்று சொல்லக்கூடிய வன உயிர் பாதுகாப்பு மையங்களில் இன்றைக்கு பொதுமக்கள் மக்களுடைய நடமாட்டத்தின் காரணமாக யானைகள் இன்றைக்கு பல்வேறு கிராமங்களில் பல்வேறு மக்களுடைய குடியிருப்பு பகுதிகள் வருகின்ற சூழலை நாம் அன்றாடம் செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அதற்கு இன்றைக்கு மின்வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது ஆழிகள் வெட்டி தடுப்பதற்கான நடவடிக்கைகளை வனத்துறை எடுத்து வருகிறார்கள். வனங்க யானைகளை விரட்டுவதற்கு வெடிகளை வைத்து விரட்டுவது போன்று அல்லது வேட்டை காவலர்கள் தடுப்பு காவலர்கள் மூலமாக யானைகளை விரட்டுவதற்கு நடவடிக்கை இருக்கு. ஆனால் இந்த பன்றிகள் கூட்டம் அப்படி இல்லை. இந்த பன்றிகள் கூட்டத்தை அவ்வளவு எளிதாக காடுகளிலே வனங்களிலே நாம் இனம் கண்டு எந்த இடத்துல இருக்கும், குறிப்பிட்ட பகுதியில் தான் அது இருக்குமா என்பது தெரியாத காரணத்தினால் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்திய நம்முடைய வனச்சட்டம், ஒன்றிய அரசுடைய வனச்சட்டம் அதற்கு தடையாக இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசு இதற்காக ஒரு சட்டத்தை இயற்றி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரத்தை தந்து இதுபோன்று பெரும் விவசாய நிலங்களை பாழாக்கி விவசாயிகளுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்துகின்ற இந்த காட்டு பன்றிகளை விவசாயிகள் சுட்டுக் கொள்வதற்கோ அல்லது பிடிப்பதற்கோ இதையே தல பல பேர் இன்றைக்கு நம்முடைய வனத்துறை கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் கூட இது மிகப்பெரிய ஒரு அருமையான சுவையான உணவு என்கிற அடிப்படையில் திருட்டுத்தனமாக வேட்டையாடுகின்ற சூழலும் இருந்து வருகிறது. அதை அரசு அனுமதித்தால் அது மிக எளிதாக அது ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அரசு பரிசீலனை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டு, குறிப்பாக என்னுடைய வடதமிழ் மாட்டில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே பெரும்பான்மையாக மயில்களுடைய எண்ணிக்கை இனப்பெருக்கம் அது பல்லாயிரக்கணக்கில் பல லட்சக்கணக்கிலே இன்றைக்கு இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். ஒரு காலத்துல மயிலை பார்ப்பது என்பதில் அரிது. நம்ம கூட வாகனங்களில் போய் மயில் நின்னா இறந்து ஒரு புகைப்படம் எடுப்போம். ஆனா இன்னைக்கு மயில் நம்மளை துரத்தி வந்து பார்க்குற அளவுக்கு இருக்கு இன்னைக்கு கோயில்கள்ல, விவசாய நிலங்கள்ல, எல்லா இடங்களிலும். ஆதலால் அது மயில்கள் நம்முடைய தேசிய பறவையாகவும் இருக்கிறது, கடவுள் நம்பிக்கைக்குரியவர்களாக வணங்கப்படுகின்ற ஒரு வனவிலங்காகவும் இருக்கிற காரணத்தினால் ஏற்கனவே மயிலை வேட்டையாடியவர்கள் மீது குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை இருக்கக்கூடிய கடுமையான சட்டங்களும் இருக்கின்ற காரணத்தினால் அதை மட்டுப்படுத்துவதற்கு கட்டுப்படுத்துவதற்கு நம்முடைய அரசு, வனத்துறை சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் வேறு ஏதாவது மாற்று திட்டங்கள் வைத்திருக்கிறார்களா என்பதையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன் பதில் உரையிலேயே தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு அரசின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.